வணக்கம் இவர்ஸ், மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயணத்தில் திரையுலக பத்தியார் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்படங்கள் திரையரங்கில் ரிலீஸ் சிறப்பு பார்வை. பாடலுக்கு பின் பதிவை தொடர்வோம்.
அன்னமிட்ட கை நம்மை ஆக்கிவிட்ட கை, உன்னை என்னை உயர வைத்து உலகமெல்லாம் வாழ வைத்து அன்னமிட்ட கை நம்மை ஆக்கிவிட்ட கை, உன்னை என்னை உயர வைத்து உலகமெல்லாம் வாழ வைத்து அன்னமிட்ட கை நம்மை ஆக்கிவிட்ட கை. இல்லாமை நீக்க வேண்டும், தொழிலாக்கம் வேண்டும், இங்கு எல்லோரும் வாழ வேண்டும். முன்னேற என்ன வேண்டும்? நல் எண்ணம் வேண்டும், தன் உழைப்பாலே உண்ண வேண்டும். பாடுபட்ட கை அது பாட்டாளி கை, பாடுபட்ட கை அது பாட்டாளி கை. செய்யும் தொழிலை தெய்வமாக நிலைநிறுத்தி உடல் வருத்தி அன்னமிட்ட கை நம்மை ஆக்கிவிட்ட கை.
வணக்கம் இவர்ஸ், மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயணத்தில் எம்ஜிஆர் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரித்த மாபெரும் பிரம்மாண்ட முதல் படைப்பான நாடோடி மன்னன் திரைப்படத்தின் சிறப்பு பார்வை. எம்ஜிஆர் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரித்த முதல் பிரம்மாண்ட படைப்பு நாடோடி மன்னன் திரைப்படம். நாடோடி மன்னன் திரைப்படம் வெளியான ஆண்டு ஆகஸ்ட் இருபத்தி இரண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு. நாடோடி மன்னன் திரைப்படம் வெளியான திரையரங்குகள் சென்னை ஸ்ரீகிருஷ்ணா, பேரகன், உமா மற்றும் தென்னகமெங்கும் ரிலீஸ் ஆக்கி மாபெரும் வசூல் குவித்து மாபெரும் வெற்றி கண்டு மாபெரும் சாதனை சரித்திரம் சகாப்தம் படைத்து மாபெரும் வெற்றி கண்ட திரைப்படம் எம்ஜிஆர் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரித்த நாடோடி மன்னன் திரைப்படம். எம்ஜிஆர் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரித்த மாபெரும் பிரம்மாண்ட படைப்பான நாடோடி மன்னன் திரைப்படத்தின் ரீல் இருபத்தி இரண்டு ரீல். எம்ஜிஆர் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரித்த நாடோடி மன்னன் திரைப்படத்தின் திரையரங்கில் வெள்ளித்திரையில் ஓட்டம் இருநூத்தி இருபத்தி ஆறு நிமிடங்கள். எம்ஜிஆர் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரித்த முதல் படைப்பான மாபெரும் பிரம்மாண்ட படைப்பு நாடோடி மன்னன் திரைப்படத்தில் நடித்த திரை நட்சத்திரங்கள் நடிகர்கள் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் இரு வேடங்களில் M G Chakrapani, M N Nambiar, P S Veerappa, T K Balachandran, J P Chandrababu, Tirupati Swamy, K R Ramsingh, N S Natarajan, Kundumani. M G R pictures நிறுவனம் தயாரித்த மாபெரும் பிரம்மாண்ட முதல் படைப்பான நாடோடி மன்னன் திரைப்படத்தில் நடித்த திரை நட்சத்திரங்கள் நடிகைகள் P Bhanumathi, M N Rajam, P Sarojadevi, G Sakunthala, T P Muthulakshmi, K S Sangamuthu, Chandra, Indira, மோகனா, மாதுரி மற்றும் பலர் நடித்திருக்கிறார்கள். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் தயாரித்த எம்ஜிஆர் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரித்த மாபெரும் பிரம்மாண்ட முதல் படைப்பான நாடோடி மன்னன் திரைப்படத்தில் எம்ஜிஆர் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரித்த மாபெரும் பிரம்மாண்ட முதல் படைப்பான நாடோடி மன்னன் திரைப்படத்தின் கதை எம்ஜிஆர் பிக்சர்ஸ் இலாக்கா, திரைப்படத்தின் வசனம் கண்ணதாசன் ரவீந்தர், இசை எஸ் எம் சுப்பையா நாயுடு, சண்டை பயிற்சி ஆர் என் நம்பியார். நாடோடி மன்னன் திரைப்படத்தின் தயாரிப்பு இயக்குனர் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். தமிழ் திரையுலகம் மட்டுமல்ல, இந்திய திரையுலகம் மட்டுமல்ல, அகில உலக திரையுலக வரலாற்றிலேயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு சென்னை தொடங்கி தமிழகம் முழுவதும் ரிலீஸ் ஆக்கி மாபெரும் வசூல் குவித்து மாபெரும் வெற்றி கண்டு மாபெரும் சாதனை சரித்திரம் சகாப்தம் படைத்த மாபெரும் வெற்றி திரைப்படம் எம்ஜிஆர் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரித்த நாடோடி மன்னன் திரைப்படத்திற்கு மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் ரசிகர்கள் மட்டுமல்ல மக்களால் கொண்டாடப்பட்டு மாபெரும் மாநாடாக கொண்டாடப்பட்ட திரைப்படம் எம்ஜிஆர் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரித்த மாபெரும் வெற்றி திரைப்படமான நாடோடி மன்னன் திரைப்படம். திரைப்படத்துறை உருவான காலகட்டத்திலிருந்து மிகப்பெரிய பிரம்மாண்டமான திரைப்படங்கள் தயாரிக்கும் திரைப்பட நிறுவனங்கள், தயாரிப்பு நிறுவனங்களில் பணிபுரியும் தொழிலாளர்கள் முதற்கொண்டு உச்ச நட்சத்திரம் வரை தேநீர் வழங்குவதே அரிது. ஆனால் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் எம்ஜிஆர் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரித்த படப்பிடிப்பின் பொழுது அனைவருக்குமே சாதாரண லைட் பாயில் முதல் கொண்டு மாபெரும் உச்ச நட்சத்திரம் சக அனைத்து திரை நட்சத்திரங்களுக்குமே ஓவல் வழங்கப்பட்ட திரைப்பட நிறுவனம் என்றால் எம்ஜிஆர் பிக்சர்ஸ் நிறுவனம் தான். அகில உலக திரையுலக வரலாற்றிலேயே அரை நூற்றாண்டை கடந்து மீண்டும் மீண்டும் திரையரங்குகள் ரிலீஸ் ஆக்கி மாபெரும் வசூல் குவிக்கும் திரைப்படம் என்றால் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படங்கள். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்பட வரிசையில் மாபெரும் டிஜிட்டலில் உருவாக்கம் செய்யப்பட்ட திரைப்பட வெற்றி திரைப்பட வரிசையில் மார்ச் பதினெட்டு இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு இனிய பிறந்த நாள் திருநாளை முன்னிட்டு மாபெரும் டிஜிட்டலில் உருவாக்கம் செய்யப்பட்டு சென்னை தொடங்கி தமிழகம் முழுவதும் உள்ள மாவட்ட திரையரங்குகளில் ரிலீஸ் ஆக்கி மாபெரும் வசூல் குவித்து மாபெரும் வெற்றி கண்டது மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் நாடோடி மன்னன் திரைப்படம். இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு மார்ச் பதினெட்டு அன்று மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் நாடோடி மன்னன் திரைப்படம் வெளியான மாவட்டங்களின் சிறப்பு பார்வை: சென்னை, பெங்களூர், கோவை, கடலூர், திண்டுக்கல், ஈரோடு, மதுரை, நாகர்கோவில், பாண்டிச்சேரி, சேலம், தஞ்சாவூர், திருச்சி, திருநெல்வேலி, வேலூர் மற்றும் அனைத்து மாவட்டங்களிலும் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் நாற்பத்தி நான்காவது திரைப்படம் எம்ஜிஆர் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரித்த முதல் பிரம்மாண்ட தயாரிப்பான நாடோடி மன்னன் திரைப்படம்.
சென்னை தொடங்கி தமிழகம் முழுவதும் உள்ள மாவட்டங்களில் திரையரங்கில் ரிலீஸ் ஆக்கி மாபெரும் வசூல் குவித்து மாபெரும் வெற்றி கண்டது மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் நாடோடி மன்னன் திரைப்படம். மக்கள் நடிகர், மகா நடிகர், புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் நூறாவது பிறந்த நாள் திருநாளை முன்னிட்டு நூற்றாண்டு விழா கொண்டாடும் வகையில் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் பிரம்மாண்ட தயாரிப்பான எம்ஜிஆர் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரித்த புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் நாற்பத்தி நான்காவது திரைப்படமான நாடோடி மன்னன் திரைப்படம் ஏப்ரல் பதினைந்து இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு சென்னை தொடங்கி மீண்டும் திரையரங்கில் ரிலீஸ் ஆக்கி மாபெரும் வசூல் குவித்து மாபெரும் வெற்றி கண்ட திரைப்படம் நாடோடி மன்னன் திரைப்படம். புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் நூறாவது பிறந்த நாள் திருநாளை முன்னிட்டு நூற்றாண்டு விழாவை கொண்டாடும் வகையில் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு சென்னை தொடங்கி தமிழக மாவட்டங்களில் அமைந்துள்ள திரையரங்குகளில் ரிலீஸான சிறப்பு பார்வை: சென்னை பாரத், ஸ்ரீகிருஷ்ணா திருவள்ளூர், சைதை ராஜ் புகழ் திருவண்ணாமலை, கோவை சாரதா, உடுமலை அனுஷ்யம் தாஜ், ஈரோடு கிருஷ்ணா, பொள்ளாச்சி துரைஸ், கோபிச்செட்டிப்பாளையம் நாகையா, மதுரை தங்க ரேக்கல், தேனி நேஷனல், சிவகாசி தங்கமணி, ராஜபாளையம் லட்சுமி விலாஸ், சேலம் அலங்கார், நெல்லை பூரணகலா, தூத்துக்குடி ராஜ் சினி, திண்டுக்கல் சிவா, அருப்புக்கோட்டை தமிழ்மணி, ராம்நாடு ரமேஷ் திரையரங்கு ஆகிய சென்னை தொடங்கி தமிழகம் முழுவதும் உள்ள திரையரங்குகளில் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு எம்ஜிஆர் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரித்த மாபெரும் பிரம்மாண்ட படைப்பான மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் இரு வேடங்களில் நடித்த நாடோடி மன்னன் திரைப்படம் மாபெரும் வசூல் குவித்து மாபெரும் வெற்றி கண்டு மாபெரும் சாதனை சரித்திரம் சகாப்தம் படைத்த படைத்துக் கொண்டிருக்கும் திரைப்படம் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் நாடோடி மன்னன் திரைப்படம். எம்ஜிஆர் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரித்த மாபெரும் பிரம்மாண்ட முதல் படைப்பான நாடோடி மன்னன் திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு சென்னை தொடங்கி தமிழகம் முழுவதும் முதல் வெளியீட்டில் ரிலீஸ் ஆக்கி மாபெரும் வசூல் குவித்தது. மீண்டும் மீண்டும் திரையரங்கில் ரிலீஸ் ஆக்கி மாபெரும் வசூல் குவித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு மாபெரும் சாதனை படைத்தது மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் நாடோடி மன்னன் திரைப்படம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு மட்டுமல்ல, மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு இனிய பிறந்த நாள் திருநாளை முன்னிட்டு மாபெரும் டிஜிட்டலில் உருவாக்கம் செய்யப்பட்டு இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு சென்னை தொடங்கி தமிழகம் முழுவதும் ரிலீஸ் ஆக்கி மாபெரும் வசூல் குவித்தது. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் நூற்றாண்டு விழாவை கொண்டாடும் வகையில் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் நூறாவது பிறந்த நாள் திருநாளை முன்னிட்டு மீண்டும் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மாபெரும் வசூல் குவித்து மாபெரும் வெற்றி கண்டது. சென்னை தொடங்கி தமிழகம் முழுவதும் உள்ள திரையரங்குகளில் ரிலீஸ் ஆக்கி கலை உலக நாயகர் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வெற்றி திரைப்படமான நாடோடி மன்னன் திரைப்படம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டும் தமிழகத்தில் உள்ள அனைத்து மாவட்டங்களிலும் ரிலீஸ் ஆகி மாபெரும் வசூல் குவித்தது. எம்ஜிஆர் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரித்த மாபெரும் பிரம்மாண்ட முதல் தயாரிப்பான நாடோடி மன்னன் திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு, இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு, இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சென்னை தொடங்கி தமிழகம் முழுவதும் ரிலீஸ் ஆகி மாபெரும் வசூல் குவித்து மாபெரும் வெற்றி கண்டு மாபெரும் சாதனை சரித்திரம் சகாப்தம் படைத்த திரைப்படம் நாடோடி மன்னன் திரைப்படம். எம்ஜிஆர் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரித்த மாபெரும் பிரம்மாண்ட படைப்பான நாடோடி மன்னன் திரைப்படம் சேலம் மாவட்டம் கருப்பூர் ராஜம் திரையரங்கில் மார்ச் இருபத்தி ஒன்று வெள்ளிக்கிழமை முதல் தினசரி நான்கு காட்சிகள் திரையிட்டிருக்கிறார்கள். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் நாடோடி மன்னன் திரைப்படம். எம்ஜிஆர் பிக்சர்ஸ் நிறுவனம் தயாரித்த மாபெரும் பிரம்மாண்ட படைப்பான முதல் தயாரிப்பு நாடோடி மன்னன் திரைப்படத்தினை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு முதற்கொண்டு இந்நாள் வரை திரையிட்டுக் கொண்டிருக்கும் அனைத்து திரையரங்கு உரிமையாளர்கள் அனைவருக்கும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் நாடோடி மன்னன் திரைப்படத்தின் அறுபத்தி ஏழாம் ஆண்டு இனிய நல்வாழ்த்துக்களையும் அனைத்து திரையரங்கு உரிமையாளர்கள் அனைவருக்கும் கோடான கோடி நன்றிகளை மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் சார்பாக மற்றும் அனைத்து எம்ஜிஆர் ரசிகர்கள் பக்தர்கள் அனைவரும் சார்பாக அனைத்து திரையரங்கு உரிமையாளர்கள் அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறோம். மாபெரும் வெற்றி திரைப்படமான நாடோடி மன்னன் திரைப்படத்தின் அறுபத்தி ஏழாம் ஆண்டு இனிய நல்வாழ்த்துக்களை அகில உலகமெங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், திரைப்பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், யுவர்ஸ் பொதுமக்கள் அனைவருக்கும் நாடோடி மன்னன் திரைப்படத்தின் அறுபத்தி ஏழாம் ஆண்டு இனிய நல்வாழ்த்துக்களை மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் சார்பாக அனைவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறோம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவுகள் பிடித்திருந்தா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவிற்கு தங்களின் மேலாண்மை ஆதரவை இதுவரையிலும் வழங்கி வரும் அனைத்து எம்ஜிஆர் ரசிகர்கள், பக்தர்கள், திரைப்பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், யுவர்ஸ் பொதுமக்கள் அனைவருக்கும் கோடான கோடி நன்றிகளை மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவிற்கு தங்களுடைய மேலாண்மை ஆதரவை மேலும் மேலும் வழங்குமாறு அகில உலகம் எங்கும் வாழும் எம்ஜிஆர் ரசிகர்கள், எம்ஜிஆர் பக்தர்கள், திரைப்பிரபலங்கள், திரை நட்சத்திரங்கள், யுவர்ஸ் பொதுமக்கள் அனைவரையும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவிற்கு மேலும் மேலும் ஆதரவு வழங்குமாறு அனைவரையும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண பதிவில் புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பட செய்திகளுடனும் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் மாபெரும் வரலாற்று செய்திகளுடனும் மீண்டும் சந்திக்கும் வரை மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களின் திரைப்பயண குழுவினர் அனைவரும் அனைவரிடமிருந்தும் அனைவரும் விடைபெறுகிறோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். மீண்டும் அற்புதமான பதிவில் அனைவரையும் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம் அனைவருக்கும்.
பிள்ளை, இது ஊரறிந்த உண்மை. நான் செல்லுகின்ற பாதை பேரறிஞர் காட்டும் பாதை. காலந்தோறும் பாடம் கூறும் மாறுதல் இங்கே தேவை. ஏழை எளியோர் துயரம் போக்கும் செயலே எந்தன் சேவை. காலந்தோறும் பாடம் கூறும் மாறுதல் இங்கே தேவை. ஏழை எளியோர் துயரம் போக்கும் செயலே எந்தன் சேவை. இதயம் என்பது ரோஜாவானால் நினைவே நறுமணமாகும். இதயம் என்பது ரோஜாவானால் நினைவே நறுமணமாகும். எங்கே இதயம் அங்கே வாழும் அன்பே என்னை ஆளும். நான் உங்கள் வீட்டு பிள்ளை, இது ஊரறிந்த உண்மை. நான் செல்லுகின்ற பாதை பேரறிஞர் காட்டும் பாதை. கோவில் என்றால் கோபுரம் காட்டும் தெய்வம் உண்டு அங்கே. உள்ளம் என்றால் உயர்ந்து காட்டும் எண்ணம் வேண்டும் இங்கே. என்றால் கோபுரம் காட்டும் தெய்வம் உண்டு அங்கே. உள்ளம் என்றால் உயர்ந்து காட்டும் எண்ணம் வேண்டும் இங்கே. பிறந்த நாடே சிறந்த கோயில், பேசும் மொழியே தெய்வம். இதை மறந்திடாமல் வாழ்ந்து வந்தால் கோபுரமாகும் கொள்கை. நான் உங்கள் வீட்டு பிள்ளை, இது ஊரறிந்த உண்மை. நான் செல்லுகின்ற பாதை பேரறிஞர் காட்டும் பாதை.
உனக்கொரு பங்கும் எனக்கொரு பங்கும் உலகில் நிச்சயம் உண்டு. ஒவ்வொரு மனிதன் உழைப்பினாலும் உலகம் செழிப்பதுண்டு. எது வந்தாலும் ஏற்றுக்கொண்டால் துணிவே துணையாய் மாறும். இளையோர் கூட்டம் தலைமை தாங்கும் பூமியே புதிய பூமி. இளையோர் கூட்டம் தலைமை தாங்கும் பூமியே புதிய பூமி. நான் உங்கள் வீட்டு பிள்ளை, இது ஊர் அறிந்த உண்மை. நான் செல்லுகின்ற பாதை பேரறிஞர் காட்டும் பாதை.